Welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி வந்து டிஃபன் ஐட்டம் akki roti பண்ண போகிறோம். அக்கி ரொட்டிக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து அரிசி மாவு இதில் ஒரு கப் எடுத்துகிட்டு இருக்கேன். இதுக்கு கொஞ்சம் தேங்காய், கேரட், பச்சை மிளகா, ஜீரகம், ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் வந்து இதுக்கு அக்கி ரொட்டிக்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை. இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஜீரகம் நம்ம கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சி ஜாரில். அப்போ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், கொஞ்சம் ஜீரகம், பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. கருவேப்பிலை நம்ம வந்து அப்படியே முழுசாக வந்தால் கஷ்டமாக இருக்கும். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஒரு அடிச்சிட்டு வந்துடலாம். இதோடு சேர்த்து தேங்காவையும் சேர்த்து ஒரு அடி அடிச்சிட்டு வந்துட்டால் நம்ம அதில் அரிசி மாவில் சேர்க்கும் போது ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு மிக்சியில் ஒரு அடிச்சிட்டு வந்துடுறேன் இதை. இப்போது கடாய் வச்சு ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இந்த நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிருக்கிறத இதில் சேர்த்துடலாம். இதை சும்மா ஒரு வறு வறுத்துட்டு, ரொம்ப வதக்க தேவையில்லை, சும்மா இப்படி, ஏன்னா பச்சையவே கூட நம்ம போட்ட மாவில் சேர்க்கலாம். இது ஒரு ஒரு பய இதுக்காக தான் ஒரு அடிச்சிட்டு இப்போது இந்த அரிசி மாவு ஒன்றுலேருந்து ஒ ஒரு கப்புன்னா ஒன்றரை அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துடலாம். ஒரு கப் அரிசி மாவுனா ஒன்றரை கப்பு தண்ணி. இது வந்து ரொம்ப கொதிக்கணுன்ற ஒரு நிமிஷம் நல்லா சூடாகட்டும் தண்ணி. இதில் வந்து சால்ட், இதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு நிமிஷம் இதை தண்ணி நல்லா சூடாக விட்டுடலாம். தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த கேரட் துருவல் இதெல்லாம் சேர்த்துடலாம். இதில் தேங் கேரட் துருவல் போடும்போது அது ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், நம்ம இஷ்டம். கொஞ்சம் கொத்தமல்லி, இதில் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வெங்காயத்தை கூட இதில் கட் பண்ணி கூட இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அரிசி மாவு ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருக்கேன். இந்த அரிசி மாவு இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
அரிசி மாவு இதில் நல்லா சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துடலாம். இதை கொஞ்சம் சூடாக இருக்கும்போது கை வைக்க வேண்டாம், கொஞ்சம் கிளறிட்டு கொஞ்சம் நல்லா ஆறினோடனே சூடாக இருக்குது, கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆகட்டும். அப்போ நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். ஒரு ரெண்டே நிமிஷம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம நல்லா கையால் வந்து இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்குது. இப்போ நம்ம பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு ஒன்று சேர நல்லா எல்லாத்தையும் பிசைஞ்சிடலாம். நல்லா இருக்குது இந்த கன்சிஸ்டன்சியில். இப்போ வந்து கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் ஆற விட்டுட்டு நம்ம இதை வந்து தவா வச்சு கையிலையும் தட்டலாம், நம்ம சப்பாத்தி ஒத்துற மாதிரியும் ஒத்தலாம். இப்போது ரெண்டு டைப்பும் நான் செஞ்சு காமிக்கிறேன். ரவுண்ட் ஷேப்காக கட் பண்ணி இதெல்லாம் எடுத்துட்டு இதெல்லாம் நம்ம திரும்ப மாவோடு சேர்த்துடலாம். இதே மாதிரி நம்ம கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் வரலைன்னா நம்ம எதனா மூடி எதனா வச்சு கட் பண்ணி இதே மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து இதுலேயே தட்டுறதை காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுக்கு நம்ம சைட் டிஷ்ஷாக என்ன வேணால் நம்ம இஷ்டம். கார சட்னி, தேங்காய் சட்னி, நிலக்கடலை சட்னி, நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாம். நல்லா கேரட்டெல்லாம் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நான் கையில் தட்டி காமிக்கிறேன் இருங்க. கொஞ்சம் தண்ணி வச்சுக்கணும். ஒன்றும் சூடெல்லாம் ஒன்றும் இருக்காது. நம்ம கொஞ்சம் தண்ணி தொட்டு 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 நம்ம இது மேலேயே அப்படியே தட்டிடலாம். இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் ஷீட் மேலே தட்டி கூட நம்ம வந்து செய்யலாம். இது வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஒன்றும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் இருந்தால் போதும். இது வந்து இது மாதிரி தட்டிடலாம் மெதுவாக.
கையில் தட்டினது இந்த மாதிரி கஷ்டமே இல்லை. இந்த மாதிரி பேப்பரில் தட்டி நம்மளுக்கு வேண்டிய திக்னஸ் ஓரளவுக்கு நல்லா தட்டினா அருமையாக வருது. இது மூணு டைப்பாக பண்ணலாம், நம்மளுக்கு எப்படி வசதியோ. இது மாதிரி யங்ஸ் இது பிகினர்ஸ்க்கெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சுட்டு இதை நம்ம பாருங்கள், இந்த மாதிரி கல்லில் போட்டு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்க. நம்மளை வந்து க சப்பாத்தி கல்லுலேயும் இது வ வச இது கரெக்டாக வந்தால் செய்யலாம், இல்லை இது மேலேயும் செய்யலாம். மூணாவது ஆப்ஷனாக வந்து இந்த மாதிரி ஒரு இதில் தட்டிட்டு இதை வந்து நான் போட்டு காமிக்கிறேன் இருங்க. இப்போ ஒரே நிமிஷம். இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி சூப்பராக வந்துடுச்சு. இப்போ அந்த பேப்பரில் தட்டி நல்லா பாருங்கள், ரவுண்ட் ஷேப்லேயே நல்லா வந்திருக்கு. இது எல்லாத்தையோட பெஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஷீட்டில் வந்து நம்ம இது ஆக்சுவலாக நம்ம வெண்ணெய் வாங்குறோம் இல்லையா, அந்த பேப்பர் தான் அது. வெண்ணெய் சுற்றி வர்றது தான். நான் இது மாதிரி எடுத்து எடுத்து வச்சுருப்பேன். அது அதில் பாருங்கள் ரொம்ப நல்லா இந்த மாதிரி பண்ணுறதுக்கு வருது. செஞ்சுட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்படி வேக வச்சு எடுத்துகிட்டு நல்லா சூப்பராக வந்துடுச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது, அருமையாக இந்த திக்னஸில். ஸோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பர்ஃபெக்டாக இருக்குது. காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு இந்த ஒரு கப் அரிசி மாவுனா ஒன்றரை கப் தண்ணி வச்சு இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு. இது ஒரு சேஞ்சாக, இது ஒரு நாளைக்கு இதே கேரட் நான் போட்ட இதே இதெல்லாம் போட்டிங்கனாவே ரொம்ப டேஸ்ட்டு. சப்போஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஆப்ஷனல் வெங்காயம் சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கோங்க. செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.